இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் முடிந்து இப்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த மாதமானது ஆரம்பமாக போகுது. அடுத்த மாதம் என்ன ஆரம்பமாக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்டோபர் மாதமானது பத்தாவது மாதம் ஆங்கில மாதத்தில் ஆரம்பமாக போகுது. ஸோ ஆரம்பமாகக்கூடிய அக்டோபர் மாதத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன்கள் வந்து கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து எந்த ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா, மீனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களோட ராசிக்கு பத்தாவது மாதம் அக்டோபர் மாதம் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி அக்டோபர் மாதம் கிரகங்கள் சாதாரணமாக பயிற்சி ஆகாமல் ரொம்பவே விஸ்வரூபத்தில் பயிற்சி ஆக போகிறாங்க. இந்த மாதிரி பயிற்சிகள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் மீனம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மீனம் ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவே என்ன பலன் அக்டோபர் மாதம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அக்டோபர் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த கிரக பயிற்சிகள் என்னென்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்னென்ன கிரக பயிற்சிகள் நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அக்டோபரில் ஐந்து விதமான கிரக பயிற்சிகளானது நடக்க போகுது. இந்த கிரக பயிற்சிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையை மாற்ற போகுது. அதாவது தலைவிதியை அடியோடு மாறப்போகுது. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக வந்து உங்கள் ராசிக்கு தலைவிதி அடியோடு மாறுமா மாறாதாங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அக்டோபர் மாதத்தில் இந்த மாதிரி கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்றுவதில் வந்து ரொம்பவே விசித்திரமாக யோகங்கள் உருவாகுது. ஐந்து கிரக பயிற்சிகள் வலுவாக நடக்க இருக்கு. இதனால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை பெற இருக்கிறீங்க. அதில் உங்கள் ராசிக்காரங்க இருக்கிறீங்களா என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். விரிவாக என்ன கிரக பயிற்சிகள் நடக்குது, என்ன யோகங்கள் உருவாகுதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
பல கிரகங்கள் பயிற்சி அடைந்து சேர்றதுனால அக்டோபர் மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. மேலும் கிரகங்களுடைய நிலைகளால நவபஞ்சமோ மால்வையோ ருச்சகோ போன்ற ராஜயோகங்கள் உருவாகுது. இதனாலேயே அக்டோபர் மாதம் மிக சக்தி வாய்ந்த மாதமாக கருதப்படுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அக்டோபர் மாதத்துல புதன் தான் இரண்டு முறை பயிற்சி அடைய இருக்கிறார். அக்டோபர் மூன்றாம் தேதி புதன் துலாம் ராசிலையும் இருபத்தி நாலாம் தேதி விருச்சக ராசிலையும் சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம் அக்டோபர் ஒன்பதாம் தேதி சுக்கிரன் கன்னி ராசிக்குள்ள நுழைய இருக்கிறார். அதுக்கப்புறம் சூரிய பகவான் அக்டோபர் பதினேழாம் தேதி துலாம் ராசியில பிரவேசித்து அக்டோபர் இருபத்தி ஏழு வரை துலாம் ராசியில சஞ்சரிப்பார். அதன் பின்னர் அவர் விருச்சக ராசியில பிரவேசிக்க இருக்கிறார். அதுக்கப்புறம் செவ்வாய் விருச்சக ராசியில பிரவேசித்து ருச்சக ராஜ யோகத்தை உருவாக்குவார். மெயினா சூரியன் மற்றும் சனி பகவான் இருவரும் இணைந்து சமசப்தம ராஜயோகத்தை உருவாக்குவாங்க. கூடுதலாக பார்க்கும்போது சனி பகவான் மீன நட்சத்திரத்துல பகர நிலையில இருக்கிறார். குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்கிறார். இந்த மாற்றங்கள் அனைத்துமே அக்டோபர் மாதத்துல நடப்பதால் ஐந்து ராசிக்காரங்களுக்கு பல நன்மைகளை அனுபவிக்க இருக்கிறீங்க. ஸோ என்னென்ன நன்மைகளை அனுபவிக்க இருக்கிறீங்கிறத பொது பலனில் உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் டீப்பாக உங்களுக்கான பலனை ஷேர் பண்ணுறேன். அக்டோபர் மாதம் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு நல்ல மாதமாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மொத்தமாக விலகும். காதல் வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் தீர்ந்து காதல் உங்களுக்கு நினைத்த வேகத்தில் கைகூடும். உங்கள் துணையோடு தரமான நேரத்தை செலவிட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்கள் துணை அல்லது குடும்பத்தினருடன் நீண்ட தூரம் பயணம் செய்யலாம். அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அமையும். உங்கள் வாழ்க்கையில் மெயினாக எதிர்பாராத முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்கள் பேச்சாற்றல் அதிகரிக்கும். இதன் காரணமாக தொழில புதிய வாடிக்கையாளர்களை ஈர்ப்பீங்க. இதனால் லாபம் ஒரு பக்கம் அதிகரிக்கும். நிதி நிலைமை மேம்படும். உங்கள் நீண்ட நாள் கனவுகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். உடல்நலத்தில் கூட முன்னேற்றத்தை காண்பீங்க. ஸோ பொதுவாகவே இந்த மாதிரி அக்டோபர் மாதம் இருக்கும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் டீப்பாக என்னங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். முதல்ல கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விவரத்தை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலையில் ராசியில ராகு, தகிரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரேகஸ்தானத்தில் புதன், கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன், அப்புறம் சுக்கிரன் கேது, அயனசைன போகஸ்தானத்தில் சந்திரன் சனி, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
இதனோட அடிப்படையில் தான் அக்டோபரில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். வரக்கூடிய இந்த மாதம் நீங்கள் மற்றவர்கள் மனது அறிந்து செயல்பட்டால் உங்களுக்கான காரிய வெற்றி கிடைக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். நீண்ட நாட்களாக வாங்க திட்டமிட்ட வாகனத்துக்கான சொத்து மற்றும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பயணங்கள் செய்யறது சாதகமான பலனை தருவதாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கலாம். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தெய்வ பக்தியானது அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் ஈஸியாக வசூலாகும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த நீங்கள் முயற்சிகள் மேற்கொண்டீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேலை பளு குறைந்து மன மகிழ்ச்சி அடைவீங்க. மெயினாக மேல் அதிகாரிகளுடைய உதவியும் ஆலோசனையும் கிடைக்கும். புதிய வேலைக்கான முயற்சியில் சாதகமான போக்கு காணப்படும். குடும்பத்தில் கூட இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களுடைய வருகை இருக்கும். அதனால் நன்மையும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பெண்களுக்கு முயற்சிகள் செய்தீங்கன்னா நல்ல பலன் இந்த மாதம் தரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரவு திருப்தி தரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். கஷ்டமாக தோன்றிய பாடங்கள் எளிதாக படித்து முடிப்பீங்க. அதுக்கு உண்டான சாத்தியக்கூறு எல்லாமே இருக்கு. அப்புறம் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப சிறப்பு பலனா என்னங்கிறத இந்த மாதம் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் புரட்டாதியில் பிறந்த மீனம் ராசி. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் மெத்தனமான போக்கு காணப்படும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் திட்டமிட்டபடி மேற்கொள்ள முடியாத நிலை உண்டாகும். ஸோ கவனமாக இருக்கணுங்கிறது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்திராடத்தில் பிறந்த மீனம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக வேலைகளால் டென்ஷன் உண்டாகலாம். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களால் நிம்மதி குறைவு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசுவதன் மூலம் முக்கியமான காரியங்களில் நல்ல முடிவு எடுக்க முடியும். ஸோ நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்புறம் ரேவதியில் பிறந்த மீனம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாத வாக்குவாதங்கள் அடுத்தவர் பற்றிய விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகள் நலனுக்காக பாடுபட வேண்டியது இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை அதிகரிக்கும். திடமான மனதோடு படிப்பது வெற்றி தரும். சுதிடமான மனதோடு செயல்படுங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலனை பெறுவீங்கிறத சொல்லிட்ட சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
பரிகாரமாக இந்த மாதம் முருகனை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். தேவையான நேரத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அதிர்ஷ்ட கிழமை இந்த மாதம் ஞாயிறு வியாழன். சந்திராஷ்டம தினம் இந்த மாதம் நாலு அஞ்சு ஆறு. அதிர்ஷ்ட தினம் இந்த மாதம் இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு. இந்த மாதம் கிரகங்களுடைய நிலையை வைத்து உங்களுக்கு நீங்கள் பலன்கள் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இதே போல் இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரங்களும் பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.